பயிற்சின்றது இதுதான் முதல் தடவை இங்கே நான் வர்றது. அருட்பெரும் ஜோதி அப்படின்ற வார்த்தைக்கு எப்படி நம்ம உண்மையான அர்த்தங்கள் தேடணுன்றது என்னோட ஒரு ஆவலாக இருந்தது. இதில் ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது உள் ஒளி தியானம் அப்படின்னா ஏதோ ஒரு ரூம்குள்ளே நம்ம சத்தியஞான சபையில் பார்த்த மாதிரியான ஒளி வச்சு அதை பற்றி ஒரு தியானமாக இருக்கும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் நினைக்கிறது வேறு. இங்கே அதாவது பெருமாள் வள்ளலார் ஐயா சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போகிறது வேற அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் முதல்ல. ரெண்டாவது, மனம் உருகி நான் வந்து ஐயா காலையில் சொல்லும்போது சொல்லியிருந்தாங்க, ஒரு ஐயா வந்து பாட்டு படித்தாங்கல்ல காலையில், மனம் உருகி கண்ணீர் வந்தது அப்படின்னா எனக்கு வந்து இந்த கிளாஸில் வந்து மனசை விட்டு ஒரு அழு அழுகையில் ஒரு சந்தோஷம் அப்படின்றது இன்னைக்கு காலையில் தான்.